அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பாதிரிக்குப்பம் குறிஞ்சி நகரைச் சேர்ந்தவர் தான் பிரசாத். இவருக்கு 40 வயசாகுது, இன்னும் திருமணமாகலை. இவர் ஐடிஐ படிச்சிருக்காரு. பிரசாத் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தான் சுந்தரமூர்த்தி நகரில் புதிதாக வாடகைக்கு குடி வந்திருக்காரு. நேற்று முன்தினம் திடீர்னு மாலை அவருடைய வீட்டுக்குள்ள கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் அலறியபடி பிரசாத் ஓடி வந்திருக்காரு. கொஞ்ச நேரத்திலேயே இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து பரிதாபமாக இறந்து போயிட்டாரு. இதனை கண்ட அவருடைய தாய் அழுது கூச்சலிட்டு இருக்காங்க. இந்த சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் ஓடி வந்திருக்காங்க. அப்போது இரத்த வெள்ளத்தில் பிரசாத் வீட்டுக்குள்ள உயிரிழந்து கிடந்திருக்காரு. இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக திருப்பாதி புலியூர் காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து கடலூர் மாவட்ட எஸ்பியான ஜெயக்குமார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உடலை மீட்டு உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சார். கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. இது தொடர்பாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொண்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் திருப்பாதி புலியூர் காவல் நிலையத்தில் பிரசாத்துடைய பக்கத்து வீட்டில் வாடகைக்கு குடியிருந்த கவிப்பிரியா வயது 30 என்பவர் சரணடைஞ்சாங்க. அப்போது அவங்க கிட்ட போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது கவிப்பிரியா திருப்பாதி புலியூர் அகில் நாயுடு தெருவில் வசித்து வராங்க. இவர் பிரசாத் வீட்டுக்கு அருகே வாடகைக்கு குடியிருக்கக்கூடிய தன்னுடைய தந்தை வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போவாங்க. அதே போல தான் கவிப்பிரியாவுடைய தங்கையும் தன்னுடைய தந்தையை பார்க்கறதுக்காக அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. கடந்த 3 நாட்களாக கவிப்பிரியாவுடைய தந்தை கவிப்பிரியாவுடைய தங்கை தந்தையை பார்க்க வரும்போதெல்லாம் பிரசாத் அவருக்கு பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. பொறுத்து பொறுத்து பார்த்த கவிப்பிரியாவுடைய தங்கை கதறி அழுதுகிட்டு தனக்கு பிரசாத் பாலியல் தொல்லை கொடுப்பதாக தன்னுடைய அக்காவான கவிப்பிரியாவுக்கிட்டையும் சொல்லியிருக்காரு. அதே போல் அக்காவின் கணவனான முத்துக்கிட்டையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் 2 பேருக்கும் கடுமையான ஆத்திரம் ஏற்பட்டிருக்கு. 2 பேருமே நேராக முத்து பிரசாத்துடைய வீட்டுக்கு போய் கண்டிச்சிருக்காங்க. அப்போ பிரசாத் இவங்க 2 பேருக்கிட்டையும் வந்து வாக்குவாதமும் செஞ்சிருக்காரு. அதன் பிறகு அவங்க 2 பேரையுமே விரட்டி அனுப்பிச்சிருக்கான். இதனால் வீட்டுக்கு வந்த முத்துவுக்கும் கவிப்பிரியாவுக்கும் ஆத்திரம் தாங்க முடியல. நம்ம வீட்டு பொண்ணு மேலேயே கை வைக்கிறான், என்னன்னு போய் கேட்டால் நம்மளே விரட்டி விடுறான், நம்மக்கிட்டே பிரச்சனை பண்ணுறான் அப்படின்னு சொல்லி கோபப்பட்டு அவங்க அவனை தான் சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காக பிரசாத் எப்போ வீட்டிலேருந்து வெளியே வருவான்னு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. பிரசாத் வீட்டை விட்டு வெளியே வந்த அந்த சமயத்தில் முத்துவும் அவருடைய மனைவியான கவிப்பிரியாவும் 2 பேரும் சேர்ந்து பிரசாத்தை தங்களுடைய வீட்டுக்குள்ளே தர தரன்னு இழுத்து போயிட்டு அவருடைய கழுத்தை கத்தியால் அறுத்துருக்காங்க. இதனால் அலறியபடி பிரசாத் தன்னுடைய வீட்டுக்குள்ளே ஓடி வந்திருக்காரு. ஆனால் ரத்தம் அதிகமாக வெளியேறி வீட்டுக்குள்ளேயே துடிதுடித்து பரிதாபமாக பிரசாத்தும் இறந்து போயிட்டாரு. காவல் நிலையத்துக்கு வந்து கவிப்பிரியா மட்டும்தான் வந்து சரணடைஞ்சாங்க. ஆனால் அவருடைய கணவனான முத்து வந்து தலைமறைவாயிட்டார். இந்த கொலையில் முத்துவும் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சதுமே போலீசார் தனிப்படைகள் அமைத்து முத்துவையும் தேட ஆரம்பித்தாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே முத்துவும் அதே காவல் நிலையத்துக்கு வந்து திருப்பாதி புலியூர் காவல் நிலையத்துக்கு வந்து அவரும் சரணடைஞ்சிருக்காரு. அப்போ போலீசார் அவங்க கிட்ட கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட கத்தி எங்கே அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்காங்க. அப்போ அந்த கத்தியை நான் கெடிலம் ஆற்றில் வீசியதாக விசாரணையில் தெரிவிச்சிருக்காரு. போலீசாரும் சம்பவ இடத்துக்கு போயிட்டு அந்த கத்தியையும் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து வாலிபரை கொலை செய்த வழக்கில் கணவன் மனைவியை கைது செய்து கடலூர் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்திருக்காங்க. அதன் பிறகு இருவரையுமே மத்திய சிறையிலையும் அடைச்சிருக்காங்க. கொலை செய்யப்பட்ட பிரசாத்துடைய உடலானது கடலூர் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு பின்னர் உறவினரிடமும் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இதில் பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட கவிப்படையுடைய தங்கையான பட்டதாரி பெண்கிட்டையும் தற்போது போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.